அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக தகவலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி பார்த்துன்னு வரோம். அதில் ஆறாவது திவ்ய தேசமான கோவிலடி திருப்பூர் நகரம். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது சோழ மன்னன் கரிகால சோழனால் கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. பஞ்சரங்க தலங்களில் அப்பளரங்கம் என்றும் அழைக்கப்படுகிறது. இத்தலத்தில் உள்ள பெருமாள் அப்ப குடத்துடன் என்றும் அப்பக்குடத்தான் என்றும் அப்பள ரங்கநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவருக்கு தினமும் இரவில் அப்பம் படைக்கப்படுவதால் அப்பக்குடத்தான் என்று பெயர் பெற்றார். இத்தலம் நம்மாழ்வார், திருமழிசையாழ்வார், பெரியாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. கோவிலடி அப்பள ரங்கநாதர் கோயில் ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு முன்னதாக இருந்ததாகவும் ஸ்ரீரங்கத்துக்கு அடியெடுத்து வைத்த தலம் என்பதாலும் கோவிலடி என்று பெயர் பெற்றது என்றும் கூறுகின்றனர். ஒரு சமயம் பார்க்கும்போது கோவில் ஸ்தல வரலாறுன்னு பார்க்கும்போது, ஒரு சமயம் உபயம் உபமன்யு என்ற மன்னன் துர்வாச முனிவரின் கோபத்துக்கு ஆளானான். அப்போ வந்து மன்னன் வந்து நான் தெரியாமல் ஒரு தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி மன்னிப்பு கேட்கும்போது அப்போ வந்து அவர் வந்து அதுக்கான வழி என்ன அப்படின்றத சொல்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, புரச மரங்கள் நிறைந்த வனம். அந்த மரத்தில் அந்த மர அதான் அந்த வனத்தில் போயிட்டு நீங்கள் வந்து ஒரு அன்னச்சத்திரம், அன்ன மண்டபம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி மண்டபம் அமைச்சு அந்த இடத்துல வரவங்க எல்லாருக்கும் சாப்பாடு, அதாவது இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு யாருக்குமே இல்லைன்னே சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நீ கொடுத்துட்டே வரும்போது உன்னுடைய சாபம் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி எல்லாருக்குமே வந்து எல்லோரும் சாப்பாடெலாம் போட்டு வயிறு நிறையா யாருமே அங்கே வந்து இருந்து பசியோடு போனதாக அங்கே வந்து ஒரு சரித்திரமே இல்லை அப்படின்ற அளவுக்கு வந்தது. இதை கேட்ட பெருமாள் வந்து இவர் எப்படியாவது நம்ம சோதிக்கணும் அப்படின்னு சொல்லி சோதனைக்காக அவர் வந்து சாப்பாடு கேட்குறாரு. சாப்பாடு வந்து விதவிதமாக செஞ்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க. எவ்வளோ செஞ்சு போட்டாலும் அது வந்து அவருக்கு பத்தவே இல்லை. சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் கொடு, இன்னும் கொஞ்சம் கொடுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கார். இவருக்கு வந்து ஒன்றுமே புரியல, என்னடா இது, இப்படி கூட ஒரு மனுஷனால் சாப்பிட முடியுமான்னு சொல்லிட்டு. ஆனாலும் நம்ம வந்து எங்கே இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்றதுக்காக எது எதையோ செஞ்சு கொடுக்குறாரு. கடைசியில் பார்த்தா எல்லாமே காலியாகிடுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் பார்த்தா அவசரத்துக்கு பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணி கொடு சீக்கிரம் அப்படின்னு சொல்லும்போது அப்போது அங்கே அப்பத்துக்கான பொருள்லாம் இருந்தது. அப்போ அப்பத்தை உடனே உடனே பண்ணி கொடுக்குறதுக்கு அதுதான் முடியுன்றதுனால அப்பத்தை பண்ணி கொடுக்குறாரு. அப்போ தான் வந்து அவர் எனக்கு வயிறு ரொம்பிடுச்சு, எனக்கு ஃபுல்லாகிடுச்சின்னு சொல்லி, அதாவது ஒரு அப்ப குடத்தோடையே வர்றாரு. ஒன்று ரெண்டு கொடுத்தா பத்தாதுன்னும் போது ஒரு அப்ப குடத்தையே கொண்டு வந்து கொடுக்குறாரு அவர்கிட்ட. அந்த அப்ப குடத்தை வாங்கி அந்த குடத்தையே என்கிட்ட கொடுன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிறாரு. இப்போவும் வந்து இப்போவும் அந்த குடம் வந்து பெருமாளுடைய வலது கையில் இருக்கும். கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப குடத்துடன் காட்சி தருகிறார் இவர். அந்த குடத்தோட வாங்கின்றார். எனக்கு ஒன்று ரெண்டு கொடுத்தா பத்தாதுன்னு சொல்லி குடத்தோட வாங்கி தன்னுடைய வலது கையில் வச்சுக்கிறார். ஸோ அந்த அதனால் இப்போவும் போனீங்கன்னா அந்த கோவிலில் அப்ப குடத்தோட காட்சி தருகிறார். இந்த கோவிலில் விமானம்னு பார்த்தீங்கன்னா இந்திர விமானம்னு சொல்கிறாங்க. ஒரு காலத்தில் இந்திரனும் வந்து சாம மோட்சத்துக்காக இங்கே வந்து பெருமாளை வணங்கினதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இந்த மரம்னு பார்த்தீங்கன்னா புரச மரங்கள் நிறைந்த இடம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால் ஸ்தல ஸ்தல விருட்சம்னு பார்க்கும்போது புரச மரம். அதுக்கப்புறமா வந்து இந்த இடத்துல வந்து பல விஷயங்கள்லாம் நல்லதெல்லாம் நடந்திருக்கு. இந்த கோவிலில் வந்து புரட்டாசி மாதம் உரியடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த உரியடி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த கோவில் ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எல்லோரும் வந்து இந்த கோவிலுக்கு போங்க. ஏன்னா இது தஞ்சாவூர்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால நம்ம தஞ்சாவூர் பெரிய கோயிலும் பார்த்துட்டு இது பக்கத்தில் இருக்கிறதுனால அதையும் பார்த்துட்டு வரலாம். ரொம்ப அழகான ஊர், அழகான கோவில். ஸோ இது எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாய.